நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஹஜ்ஜுடைய ஐந்து வகைகளை இந்த வகுப்புல பார்க்கறதாக ஞாபகப்படுத்தியிருந்தோம். அதுல ஹஜ்ஜு என்று சொல்றது ஒவ்வொரு, அதாவது தனி நபருடைய விஷயத்துல ஃபர்து ஐனாக ஆகும். எப்படி தொழுகை என்று சொல்றது எங்களுக்கு ஃபர்து ஐனாக இருக்குதோ, சிலர்கள்ற விஷயத்துல அந்த ஹஜ்ஜு ஃபர்து ஐனாக ஆகும். அவங்க அந்த தனி நபர்கள் ஹஜ்ஜ கட்டாயம் நிறைவேற்றி ஆக வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா குற்றவாளிகளாக ஆகுவாங்க என்றது இது முத முதலாவது வகை. இதுல ஹஜ்ஜுடைய ஐந்து நிபந்தனைகள், பெண்களாக இருந்தால் ஆறாவது ஒரு நிபந்தனை. இந்த நிபந்தனைகள் உள்வாங்கப்பட்டிருந்தால் அந்த தனிநபர்கள் மீது, ஆண்கள் பெண்கள் மீது ஹஜ்ஜு ஃபர்து ஐனாக ஆகும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, ஃபர்து கிஃபாயா என்ற ஒரு சட்டமும் ஹஜ்ஜோட சம்பந்தப்படுகிறது. ஃபர்து கிஃபாயா ஃபர்து ஐன் என்றா சுன்னத்திலேயும் இருக்குது. சுன்னா ஐனியா சுன்னா கிஃபாயியான்னு இருக்குது. ஃபர்து ஐன் ஃபர்து கிஃபாயா மாதிரி சுன்னா ஐனியா சுன்னா கிஃபாயியான்னு இருக்குது. உதுஹியா நெருங்குறோம் நாங்க, உதுஹியால சுன்னா கிஃபாயியான்ற ஒரு பகுதி இருக்குது. நல்ல ஃபர்து கிஃபாயாண்டா என்னண்டா, யாராவது சிலர்கள் ஒரு ஊர்ல சில விஷயம் ஊரோட சம்பந்தப்பட்ட ஃபர்து கிஃபாயா இருக்கும், சில விஷயம் நாட்டோட சம்பந்தப்பட்ட ஃபர்து கிஃபாயா இருக்கும், சில விஷயம் இருக்குது உலகத்தோட சம்பந்தப்பட்ட ஃபர்து கிஃபாயா இருக்குது. இந்த ஹஜ்ஜை பொறுத்தளவுல உல முழு உலகத்தோடையும் சம்பந்தப்பட்ட ஃபர்து கிஃபாயால உண்டு. ஏதாவது ஒரு வருஷத்துல சவுதிய ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த வருஷம் யாரும் ஹஜ்ஜி செய்ய முடியாது, யாரும் ஹஜ்ஜி செய்ய முடியாது என்ற ஒரு தடை உத்தரவு பிறப்பிப்பார்களாக இருந்தால் அதற்கு முழு உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் எதிராக குரல் கொடுக்கவில்லை என்றால் பாவிகளாக ஆகுவார். உலகத்துல எந்த ஒரு வருஷத்திலையும் ஹஜ்ஜி என்ற ஒரு அமல் நடக்காம போக முடியாது. கொரோனாட காலத்துல வெளிநாடுகள்ல உள்ளவங்களுக்கு தடை இருந்தாலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில உள்ளவங்க ஹஜ்ஜி என்ற அந்த அமலை நடாத்தினாங்க. அப்படி ஏதாவது அடிப்படையில இஸ்லாத்துக்கு புறம்பாகவோ அல்லது ஏதோ ஒரு இரண்டாவதத்திலேயோ அல்லது ஏனைய பாவங்களை இன்றைக்கு நடாத்தாட்டுறது போல இதையும் ஒரு அவங்களோட ஒரு விமர்சன பொருளாக உண்டாக்கி ஒரு காலத்துல ஹஜ்ஜி இந்த வருஷம் மட்டும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது, யாரும் செய்யறது இல்லை என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அங்க அதற்கு எதிராக பேசாம இருக்கக்கூடிய, அதற்கு எதிராக குரல் கொடுக்காம இருக்கக்கூடிய அத்துணை முஸ்லிம்களும் குற்றவாளிகளாக ஆகுவாங்க என்றதுதான் ஃபர்து கிஃபாயாவுடைய அர்த்தம். யாராவது ஒரு கூட்டம் சரி ஒவ்வொரு வருஷமும் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றி கொண்டிருந்தால் மற்ற ஏனைய முஸ்லிம்கள் மீது அந்த குற்றம் இல்லாமல் போகும்.
மூன்றாவது, சிலர்கள விஷயத்துல ஹஜ்ஜுடைய அமல் சுன்னத்தாகத்தான் கணிக்கப்படும், சுன்னத்தாகத்தான் கணிக்கப்படும். இன்றைக்கு அதிகமானவங்க சின்ன வயசுல நான் வாப்பாவோட ஹஜ்ஜுக்கு போய்த்திருக்கிறேன், சின்ன வயசுல நான் ஃபேமிலியோட ஹஜ்ஜுக்கு போய்த்திருக்கிறேன் என்று சொல்லுவோம். இன்றைக்கு சிலர்கள் நாங்க போற நேரத்திலையும் பருவ வயதை அடையாத சின்ன பிள்ளைகள், ஒன்று ஏழு எட்டு வயசு அல்லது அதை விட சின்னவங்களை கூட உம்ராக்கு கூட்டிட்டு போறதை போல ஹஜ்ஜுக்கும் கூட்டிட்டு போறோம், உம்ராக்கோ ஹஜ்ஜுக்கோ கூட்டிட்டு போறோம்னு வச்சுக்கொள்வோமே. இப்ப இந்த சின்ன பிள்ளைகளுடைய ஹஜ், சின்ன பிள்ளைண்டா பருவ வயதை அடையாத ஆம்பளை பிள்ளைகள் வயசால பருவ வயது அடைவாங்க பதினஞ்சு வயசுல, பெண்கள் வயசால பருவ அடைவாங்க பத்து வயசு ஒன்பது வயசு முடிகிறதோட பூர்த்தி ஆகிறதோட பத்து வயசுல அவங்க வயதால பருவ வயது அடைவாங்க. சில நேரம் அதுக்கு முன்னால ஆஹ் பருவ வயது அடையலாம், பெரிய ஆளாகலாம். பெரிய ஆளாக ஆகிறதுக்கு முன்னால நாங்க யாரோட சரி சேர்ந்து ஹஜ்ஜிக்கு போனோம் என்றால் அது எங்கட வாழ்நாள்ல ஒரு தடவை ஹஜ்ஜி செஞ்சா போதும் என்ற அந்த கடமையான ஹஜ்ஜுக்கு ஈடாகுமா என்று கேட்டால் ஈடாக ஆகாது. சின்ன வயசுல செய்யக்கூடிய ஹஜ்ஜுகளுடைய சட்டம் அது சுன்னத்துடைய ஒரு ஒரு ஹஜ், சுன்னத்தான ஒரு ஹஜ்ஜ செஞ்சார் என்ற ஒரு நன்மை கிடைக்குமே தவிர அவர் பரு பருவ வயது அடைஞ்சதுக்கு பின்னால வசதி அவருக்கு வருமாக இருந்தால் அவருக்கு மீண்டும் அந்த ஹஜ்ஜை செய்யறது கடமையாக இருக்கும். அந்த இஸ்லாத்துடைய கடமையான அந்த ஹஜ்ஜு அவரை விட்டும் விழுந்து விடாது சின்ன வயசுல செஞ்ச ஹஜ்ஜின் மூலமாக என்றதுதான் அதனுடைய சட்டம். அதோட சேர்த்து இன்னும் ரெண்டு நபர்களுடைய ஹஜ்ஜி சுன்னத்தாக கணிக்கப்படும் மார்க்கத்துல அந்த ரெண்டு நபர்களும் எங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்தளவுல தேவைப்படாது என்றதுனால நாங்க அதை விடுறோம். அதுல அடுத்தது சில ஹஜ்ஜிக்கு மக்ரூஹ் என்ற சட்டம். ஹஜ்ஜு செய்யறது அந்த ஹஜ்ஜ செஞ்சது மக்ரூஹ் என்ற இடத்துல போய் நிற்கும். அது அதுல ஒன்று, நான் ஹஜ்ஜுக்கு போறேன் என்ற உடல் நிலைமை வித்தியாசம் அல்லது ஏதோ ஒரு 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 அடிப்படையில ஹஜ்ஜுக்கு போறதுனால ஆஹ் நான் போயிட்டு வரு வார வரும் வரையில உயிரோடு இருப்பனா இல்லையா என்று சொல்லி, எல்லோருக்கும் மவுத் என்று சொல்லுது அப்படித்தான், உயிரோடு இருப்போமா இல்லையான்னு சொல்லி யாருக்கும் சொல்ல இயலாது. ஆனாலும் சில விஷயங்கள் வெளிரங்க விஷயங்களை வச்சு ஈக்கிறது ஈக்குதே. இப்ப போய்த்துட்டு வா, சரியான நோயாளி இவர், சரியான நோயாளி இவர் என்ன ஒரு மாசம் ரெண்டு மாசம் பெட் ரெஸ்ட்ல ஈக்க வேண்டிய ஆள், அல்லது இது நீங்க பெட் ரெஸ்ட்ல ஈங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு வைத்திய ஆலோசனைகளோட ஈக்கிற ஒருத்தர், இவர் உண்மையிலே இந்த பிரயாணங்களுடைய சிரமங்கள்ல போனால் மௌத்தாகிடுவார், இவர் உயிருக்கு ஆபத்து ஈக்குது என்ற ஏதாவது பயங்கள் அல்லது சந்தேகங்கள், உறுதி அல்லது சந்தேகம் ஈக்கிற ஒரு நிலைமைக்குமாக இருந்தால் இப்படியானவங்க ஹஜ்ஜுக்கு போறது இவங்களோட ஹஜ்ஜ மக்ரூஹ் என்பதாக எங்கட ஃபிக்ஹ் சொல்லுது. இன்னும் ஒருத்தருடைய ஹஜ்ஜ மக்ரூஹ் என்பதாக சொல்லுது. சிலர்கள் ஏழைகளாக இருப்பாங்க, ஏழைகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு அடிப்படையில ஒரு உதாரணமா ஒரு ஒரு ஏழை ஒரு மாணவர், ஒரு மாணவி அல்லது ஏழை ஒருத்தர் வயசுக்கு வந்த ஒருத்தர் ஏதோ ஒரு அடிப்படையில அவருக்கு பரிசு என்ற அடிப்படையில ஒரு ஒரு கிஃப்ட், ஒரு உம்ரா அந்த பேக்கேஜ் ஒன்று அவருக்கு கிடைக்குது, ஏதாவது ஒன்றுல வின் பண்ணிட்டார், ஏதாவது ஒன்று ஏதோ ஒரு அன்பளிப்பாக ஹஜ் உம்ராவுடைய சந்தர்ப்பம் கிடைக்குது என்றால் வேற.
இன்னும் ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போகணும் உம்ராக்கு போகணும் என்றதுக்காக வேண்டி ஆக்கள்கிட்ட சல்லி சேர்க்கிறார். அவர் ஹஜ்ஜு உம்ராக்கு போகணும் என்றதுக்காக வேண்டி வெறுமையிலே அவர் வசதி இல்லாத ஒருத்தர் சல்லி சேர்க்கிறார். மத்தவங்கட சல்லிய கேட்டு ஒருத்தர் கொடுக்கறது வேற, நீங்க ஹஜ்ஜுக்கு போங்க உம்ராக்கு போங்கண்டு இறக்கத்துல அன்புல ஏதாவது ஒன்றுக்காக வேண்டி கொடுக்கிறது என்று சொல்றது வேற. மாஷா அல்லாஹ் தாராளமாக செய்யலும் கொடுக்கிறதும் அது தாராளமான ஒரு சிறந்த நல்ல ஒரு அமலாக இருக்கும், அது நல்லவங்களுக்கு கொடுக்கிறது. அடுத்தது இது கொடுக்கிறத தாண்டி இவர் மற்றவங்க இடத்துல ஆசை வச்சு கேட்டு சல்லிகளை எடுத்து ஒரு ஹஜ் உம்ராக்கு போறார் என்றால் இந்த ஹஜ் இந்த உம்ரா இதுவும் மக்ரூஹ் என்ற இடத்துல இப்படியான உம்ராவை ஹஜ்ஜை செய்யாம இருந்தால் நன்மை கிடைக்கும். மக்ரூஹ் என்றால் அதை விடுறதுக்கு நன்மை இருக்குது, செஞ்சா குத்தம் இல்லை, அந்த ஹஜ்ஜு சேரும். அது அப்படி ஒரு அடிப்படையில் ஒரு ஹஜ்ஜை செஞ்சுட்டு அறுபது வயசு அடைஞ்ச அடைஞ்சு வந்தால் அவருடைய கடமையான ஹஜ்ஜு நிறைவேறும், கடை கடமையான உம்ரா நிறைவேறும். ஆனால் அது மக்ரூஹ் என்ற சட்டத்தில் இருக்கும். இன்னும் ஒரு ஹஜ்ஜு இருக்குது, அந்த ஹஜ்ஜா செய்யறத மார்க்கம் ஹராம் என்பதாக சொல்லுது. இப்படியான ஒரு அமைப்புல ஹஜ்ஜு செஞ்சால் அந்த ஹஜ்ஜு செய்யற அந்த செயல் இருக்குது, அது ஹராம் என்பதாக மார்க்கம் சொல்லுது. இதுல குறிப்பாக பெண்களோட சம்பந்தப்பட்ட சில சட்டங்களை ஃபிக்ஹுடைய கிதாபுகள்ல உலமாக்கள் சொல்லி தராங்க. அதுல ஒன்றுதான் மஹரம், மஹரமான உறவுகள் இல்லாம ஒரு பெண் ஹஜ்ஜுக்கு போறது. மஹரமான உறவு என்று வார நேரத்துல எங்களுக்கு ஃபிக்ஹுடைய செய்திகள் சொல்லுது, நம்பகமான சில பெண்களோட சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஹுடைய கிதாபுகள் ஒரு செய்தி இருக்குது. ஆனாலும் இன்றைய காலத்துல இருக்கக்கூடிய இந்த குரூப்ஸ்கள்ல, இந்த குரூப்புகள் சேர்ந்து போறாங்க தானே, அதுல மஹரமானவங்க இல்ல, ஆனா தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க என்று ஒரு பொம்பளை, அவருக்கு மஹரமான யாரும் அங்க இல்ல, தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க என்று அவ தனியா மஹரமான யாரும் இல்லாம சேர்ந்து போக ஏலுமா ஏலாதா என்றது சம்பந்தமாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவினுடைய ஃபத்வா கூட இருக்குது. அந்த ஃபத்வாக்களை நீங்க தெளிவாக வாசிக்கிறதாக இருந்தால் அவங்களோட ஃபத்வா தளத்துல வாசிக்க முடியுமாக இருக்கும். ஒரு மஹரமான ஆணுடைய உதவி இல்லாம தற்கான குழுமங்களோட சேர்ந்து ஒரு பெண் ஹஜ்ஜுக்கு போக ஏலுமா என்ற அந்த பழைய ஃபிக்ஹுடைய கிதாபுகள் உள்ள உள்ள செய்திகளை எங்கட இந்த காலத்துல உள்ள இந்த குழுமங்களுக்கு அது சரி வருமா என்று மென்ஷன் பண்ணி சம்பந்தமான விரிவான ஃபத்வாக்கள் அங்க சொல்றாங்க. அதை அங்க அந்த ஃபத்வா தளத்துல பார்த்தா பார்த்துக்கொள்ள இயலுமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். தேவைண்டா நான் அடுத்த வகுப்புல அதை ஞாபகப்படுத்துறேன். அல்லது ஒரு பெண் வந்துட்டு மஹரமான இன்னொருத்தரோட போறா, பாப்பாவோட போறா, நானா தம்பியோட போறா, கணவனுக்கு கணவன்ட பெர்மிஷன் இல்லாம போறா, கணவன்ட பெர்மிஷன் இல்லாம போறா. கணவன் வெளிநாட்டுல இருக்கிறாரு, அவர்கிட்ட அனுமதி கேட்கவும் இல்லை, ஆஹ் இவன் நானாவோட தம்பியோட அல்லது வாப்பாவோட சேர்ந்து போவோம். மஹரமான ஆண் இருக்குது, கணவன் அனுமதி இல்லை என்றிருந்தால், அல்லது மஹரமான ஆண் இல்லாம வேற யாராவது சேர்ந்து போறா அதாக இருந்தால் இந்த ரெண்டு ஹஜ்ஜும் ஹராம் என்பதாக மார்க்கம் சொல்லுது. ஃபிக்ஹுடைய கிதாபுகள்ல வரக்கூடிய செய்தி. இந்த அஞ்சு வகையை சொல்லி இருக்கிறோம். அடுத்தது நிபந்தனைகள். ஹஜ்ஜுக்குள்ள நிபந்தனைகளை மையப்படுத்தி நாங்க சொன்னோம், இந்த நிபந்தனைகள் இருந்தால் ஒரு தனிநபர்கள விஷயத்துல ஹஜ்ஜி ஃபர்து ஐனாக ஆகும் என்று சொல்லி அந்த நிபந்தனைகளை மையப்படுத்தி ஐந்து விதமாக ஹஜ்ஜுகளை பிரிக்கிறாங்க. ஐந்து விதமாக ஹஜ்ஜுகளை பிரிக்கிறாங்க. அதுல எங்களுக்கு ஆரம்ப சிஹத்து மர்தபத்து சிஹத்தில் முத்லகா, சிஹத்துல் முபாஷரா, சிஹத்துன் நதர் என்றெல்லாம் இருக்குது. அது எங்களுக்கு இப்போதைக்கு எங்க நடைமுறைக்கு தேவைப்படாது என்றதுனால அதை அதை பேசி பின்னால உள்ள விஷயங்கள் மறந்துடக்கூடாதுன்றதுனால அதை விட்டுட்டு போறது. ஆஹ் அடுத்தது ஹஜ்ஜத்துல் இஸ்லாம், கடமையான ஹஜ்ஜு நிறைவேறதாக இருந்தால் நான் சொன்ன ஆரம்பத்துல சில நிபந்தனைகள் இருக்குது. அதுல ஒன்று முஸ்லீமாக இருக்கணும் என்றது, அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிபந்தனை. ஹஜ்ஜில நான் இந்த மேல சொல்ல எல்லாத்துலயும் இஸ்லாம் என்றது நிபந்தனையாக இருக்குது. ஏனையவங்க அந்நியவங்க அந்த இடத்துக்கு கூட போறதுக்கு அனுமதிக்க மத்த இஸ்லா ஏனையவங்களுக்கு அனுமதி இல்லை. ஏனைய மஸ்ஜிதுகளுக்கு அந்நியவங்க வாரது என்றது வேற, அது அனுமதிகளோட வரையிலும் சில சில விஷயங்கள் இருக்குது, அது அது வேற சட்டம் வேற. ஆனால் மஸ்ஜிதுல் ஹராம பொறுத்தளவுல, ஹரமைனை பொறுத்தளவுல அதுக்கு சட்டம் வேற. அந்நியவங்களை நாங்க உள் நுழைவிக்கிறதுக்குரிய அனுமதி என்று சொல்றது அதோட சட்டம் வேற, அனுமதிக்கிறதுக்கு இயலாது என்றது. அதனால ஹஜ்ஜுடைய கடமை கூட முஸ்லீமாக இருக்கணும் என்றது. இதுல ஏஜென்ட் வேலை செய்யறவங்க இப்பைக்கு அந்த பழங்காலத்து ஏஜென்ட் ஒன்றுதான் நீக்குது, இப்பைக்கு அந்த முறைகள் நீக்குவது தெரியா இருந்தாலும் வெளிப்படையாக சொல்றேன், இது பல இடத்துக்கும் போற செய்தி, வெளிநாடுகளுக்கு போற செய்தி என்றதுனால. ஏஜென்ட் வேலை செய்யறவங்க இப்ப அந்த காலத்துல எனக்கும் ஞாபகம் நல்லா ஞாபகம் இருக்குது, ஏனைய தமிழ் சகோதரிகளை அல்லது ஏனைய மாற்று மத சகோதரிகளை முஸ்லிம் பேர்ல அனுப்பி விடுவாங்க கல்ஃபுக்கு. குறிப்பாக சவுதி, எங்கட ஹஜ்ஜி உம்ரா சம்பந்தப்பட்டது சவுதிக்கு அனுப்புறாங்கன்னு வச்சுக்கொள்ளுமே. இப்ப அதிகமான தமிழ் பெண்கள், ஏனைய பெண்கள் இன்றைக்கு இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் சொல்லுவாங்க, நான் இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முதல் ஹஜ்ஜிக்கு போய் தீக்கிறேன், இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முதல் உம்ராக்கு போய் தீக்கிறேன் என்று சொல்லி, இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முதல் ஹஜ்ஜிக்கு போய் தீக்கிறேன், இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முதல் உம்ராக்கு போய் தீக்கிறேன். இன்னும் இஸ்லாத்துக்கு வரல அவங்க, அப்படியே அதே நிலைப்பாட்டு தான் நீக்கிறாங்க. எத்தனையோ மாற்று மத ஏண்ட காதால கேட்டிக்கிறேன், நீங்களும் கேட்டிப்பீங்க நினைக்கிறேன். நான் உம்ராக்கு போய் தீக்கிறேன், ஹஜ்ஜிக்கு போய் தீக்கிறேன். ஏண்டா முஸ்லீம் பேர்ல அவங்க போறது, முஸ்லாமிய உடையில தான் நாங்க வேலை செய்யறது, அங்க வேலை செய்யற பொஸ்ஸுக்கும் முஸ்லீம் என்று தான் தெரியும். இப்ப அவர் என்ன செய்வார், ஒரு வேலை செய்யற அவர் என்ன ஒரு அவங்களுக்கு செய்யற ஒரு எஹ்சான் உபகாரம் அடிப்படையில வேலை செய்யறவங்களை ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு போற நேரத்துல கூட்டிக் கொண்டு போவார். இந்த பாவத்துக்கு ஏஜென்ட் யார் அனுப்பினாங்களோ இந்த பொய் பேர்ல முழு குற்றத்துக்கும் பொறுப்புதாரிகள் அவங்கதான். முழு குற்றத்துக்கும் பொறுப்புதாரி. அந்த கண்ணியமான இடத்தை கலங்கப்படுத்தியதற்குரிய முழு குற்றமும் இவங்க தான் சுமந்து கொள்ள வேண்டி வரும்.
இது ஒரு செய்தி இஸ்லாம் சம்பந்தமானது. அடுத்தது ஹஜ், நான் ஆரம்பத்துல சொன்னதுதான், பருவ வயதை அடைந்திருந்தால் தான் எங்கட கடமையான ஹஜ், ஹஜ்ஜத்துல் இஸ்லாம் என்று சொல்றது, இஸ்லாத்துடைய இந்த கடமையான ஹஜ் எங்கள்ல இருந்து நிறைவேறும். பருவ வயது அடையிறதுக்கு முன்னால வாப்பாவோட உம்மாவோட ஃபெமிலியோட சேர்ந்து போன ஹஜ் எல்லாம் சுன்னத் என்ற அந்த நன்மை கிடைக்கும். ஆனால் அது எங்கட கடமையான ஹஜ்ஜாக நிறைவேறாது. நாங்க அப்படி பெய்திருந்தாலும் கூட பின்னால வசதி வருகிறது என்றால் திரும்பவும் நாங்க ஹஜ்ஜுக்கு போறது உம்ராவுக்கு போறது அது கடமையாக இருக்கும். உம்ராவுக்கு போறது கடமையாக இருக்கும் என்று சொல்ற சென்ற வகுப்பில் ஞாபகப்படுத்தி உம்ரா வாழ்நாள் ஒரு தடவை கடமை என்ற செய்திகள். அடுத்தது இதுதான் மிச்சம் முக்கியமான ஒன்று. பொதுவாக யாருக்கு ஹஜ்ஜி வாஜிபாக ஆகும்? ஹஜ்ஜி இவர் செஞ்சா நிறைவேறுமா இல்லையா அந்த சில விஷயங்கள் இருக்குது. இவர் செய்யத்தான் வேண்டும், ஹஜ்ஜி வாஜி இவருக்கு வாஜிபு, இவர் செய்யலண்டா குற்றவாளி என்று சொல்றதுக்கு ஆணாக இருந்தால் ஐந்து நிபந்தனைகளுக்கு, பெண்ணுக்கு இன்னும் ஒரு நிபந்தனை சேர்ந்து ஆறாவது ஒரு நிபந்தனை வருகிறது. அந்த ஐந்து நிபந்தனைகள்ல ஆஹ் முதலாவது முஸ்லீமாக இருக்கணும் என்று சொல்றது முன்னால உள்ள விஷயங்கள். அவர் புத்தி நல்ல புத்தி உள்ள பிரித்தறியக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கணும். அடுத்தது இவர் பருவ வயசு அடைஞ்சி இருக்கணும். அடுத்தது அந்த காலத்தோடு சம்பந்தப்பட்டது ஹுர்ரியத் என்று சொல்றது, அடிமை இல்ல அடிமைத்தனம் இல்லாமல் இருக்கணும். அடிமைகளுடைய ஹஜ்ஜும் சுன்னத்தாகத்தான் நிறைவேறும், சின்ன பிள்ளைகளோட ஹஜ்ஜு மாதிரி. ஐந்தாவது ஒரு நிபந்தனை தான். இதெல்லாம் நாலு நிபந்தனையும் முன்னால உள்ளது. அதாவது இஸ்லாம், பிரித்தறியக்கூடிய தன்மை, அறிவு, மூணாவது பருவ வயசு அடைகிறது, நாலாவது அடிமைத்துவம் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் பழங்காலத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சில செய்திகள் இருந்தாலும் ஐந்தாவது நாங்க விளங்கி வச்சிருக்கக்கூடிய விஷயம் ஒரு ஹஜ்ஜுக்கு சக்தி பெற்றிருத்தல், ஹஜ்ஜுக்கு சக்தி பெற்றிருத்தல் ரெண்டு இஸ்திஃபா என்ற வார்த்தையை பாவிப்பாங்க. ஹஜ்ஜுக்கு இவர் இவர் ஹஜ்ஜி செய்யணும் என்ற தாக்கத் சக்தி இவர் செய்கிறது, இவர் ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய ஆள் என்றதை எப்படி நாங்க நிர்ணயிக்கிறது? இவர் ஹஜ்ஜி கடமை என்றதை நிர்ணயிக்கக்கூடிய அந்த இஸ்திஃபா என்று சொல்றது. அதனுடைய நிபந்தனைகளை ஆறு நிபந்தனைகள் சொல்றாங்க. இந்த ஆறு விஷயங்களும் இவர்கிட்ட இருந்தால் இவருக்கு ஹஜ்ஜி கடமை, இவருக்கு ஹஜ்ஜி கடமை. அதுல ஒன்றுதான் இந்த பணம் என்று சொல்றது, சல்லி என்று சொல்றது. அதுல ஒன்று, இந்த ஆறுல ஒன்றுதான் சல்லி. சல்லி என்று சொல்றது, பணம் என்று சொல்றது. இன்றைக்கு நாங்க ஹஜ்ஜிக்கு போறவங்களுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி மூணு லட்சம் ஒரு குரூப்புகள் டிராவல்ஸ்கள் வித்தியாசம் ஒரு சாதாரணமா இருபது லட்சத்துக்கு மேல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படி இருக்குது. இப்ப இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி மூணு லட்சம் என்று சொல்ற இந்த அமௌண்ட் இது எதை விட மேல் மிச்சமாக இருக்கணும்? இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் எதை விட மேல் மிச்சமாக இருந்தா எங்களுக்கு கடமையாக ஆகும் என்று கேட்டால், ஒன்று இவர் வந்துட்டு அந்த அரபுல பாவிப்பாங்க வுஜூது ஸாதி வ அவ்இயதிஹி வ நஃபகதி ஸஹாபி வல் இயாபி வ நஃபகதி மன் யஊலுஹு முத்தத சஃபரிஹி. இது ஃபிக்ஹ் சொல்லக்கூடிய செய்தி. ஒன்று, இவர் போக்குவரத்து இருக்குது, ஸஹாப் போக்கு, இயாப் வரத்து, போக்குவரத்துக்குரிய செலவு ஈக்கணும். போக்குவரத்துல இவர் ஒன்று போக்குவரத்துக்குரிய செலவு, போக்குவரத்துல இடைப்பட்ட இவருடைய தனிப்பட்ட செலவுகள். செலவுகள் என்றால் மேல் மிச்சமான ஆடம்பர செலவுகள் இல்ல, சாப்பாடு, உடுப்பு, இந்த இந்த செலவுகள், இந்த செலவுகள் ஈக்கணும். இவருடைய பிரயாண காலத்துக்குள்ளால இவர செலவு யாருக்கு கடமையாக இருக்கிறதோ, ஒன்று மனைவி, பருவயச அடையாத பிள்ளைகள், பொம்பளை பிள்ளையா இருந்தா திருமணம் முடிக்காத பிள்ளைகள், ஆஹ் ஏனைய உம்மா வாப்பா சில நேரங்கள்ல அவங்க அந்த தொழில் செய்யறதுக்கு அமைப்பு இல்லாம இருக்கிறாங்க, வேற யாரும் பாக்குறதுக்கு இல்லைன்ற உம்மா வாப்பா இவர செலவுக்கு கட்டாயமாக ஆகுவாங்க. சேரம் சகோதர சகோதரிகள்ல யார் சரி கால் கை ஆஹ் இயலாதவங்க, சுவா புத்தி சுவாதீனம் உள் இல்லாதவங்க இருக்கிறாங்கன்னா இவருக்கு மேல் மிச்சமான சொத்தை கிடந்து அவரும் இவருடைய செலவுக்கு கீழே வருவார். இப்படியானவங்களோட செலவு அந்த ஹஜ்ஜுடைய ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பிரயாணம் என்றால் அந்த பத்து பதினஞ்சு நாளைக்குரிய செலவும் இவர் ஏற்பாடு ஈக்கணும். அடுத்தது முக்கியமான ஒன்று, இவருடைய கடன்களை விட மேல் மிச்சமாக இருக்கணும். இவருடைய கடன்களை விட மேல் மிச்சமாக இருக்கணும். கடன் என்று வார நேரத்துல சில கடன்கள் இருக்குது கால தவணையிடப்பட்ட கடன்கள், கால தவணையிடப்பட்ட கடன்கள். அப்ப உடனடியாக கொடுக்கிற கடன்களும் இருக்குது, கால தவணையிடப்பட்ட கடன்களும் இருக்குது. தவணையிடப்பட்ட கடன்களும் இதுக்குள்ளால கவனிக்கப்படும். தவணையிடப்படப்பட்ட கடன்களாக இருந்தாலும் கூட அந்த கடன்களையும் விட மேல் மிச்சமாக இருக்கணும் என்று சொல்லுது. இப்ப வியாபாரத்துல சம்பந்தப்பட்டவங்க இப்ப இன்றைக்கு பெரிய அளவுல பிசினஸ் செய்யறவங்க இருக்கிறாங்களே, ரோல் பண்ணி கொண்டு அவங்களோட முதலே கோடிக்கணக்கில் ஈக்கும். அவங்களுக்கும் ஏதோ ரொட்டேஷன்ல வரப்போக்குள்ள செக் அங்கால இங்காலண்டு கடன்கள் ஈக்கும். ஆனா நான் சொல்ல வரேன், கடன் என்றா நாங்க இப்ப எல்லாருமே கடன் கடன் எல்லாம் கழிச்சு பார்த்தா எங்கள்கிட்ட கொஞ்சம் தான் நீக்குது என்ற ஒரு நிலைமைக்கு வந்துருவோம். வியாபாரத்துடைய முதல் பெருசாக இருக்கிறது என்று சொல்றது, முதல் பெருசாக இருக்கிறது என்று சொல்றது தனியாக பேச வேண்டிய ஒன்று. சில நேரம் எங்கட வியாபாரத்துடைய முதல்ல ஒரு பகுதியை எடுத்து ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய நிலைமைகளும் வரும். சில நேரம் எங்கட காணியை வித்து ஹஜ்ஜுக்கு போக வேண்டியதும் வரும். சில நேரம் மேல் மிச்சமாக இருக்கிற வீட்டை ஹஜ்ஜு வித்து ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய நிலைமைகளும் வரும். சில நேரம் எங்கட தேவைக்கு மிஞ்சிய ஒரு வாகனம், இவருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வாகனம் இவர தேவைக்கு போதும் என்றால் இவர் ரெண்டு கோடி வாகனம் வச்சிருக்கிறார், இதுவரைக்கும் ஹஜ்ஜுக்கு போகல என்றால் வாகனத்தை வித்துட்டு நார்மல் வாகனத்தை வாங்கிட்டு மேல் மிச்சமான சல்லியில ஹஜ்ஜுக்கு போகணும் என்ற சட்டங்களும் இருக்குது. இதெல்லாம் ஃபத்துவாக்களோடு சம்பந்தப்பட்டவைகளை நாங்க கொஞ்சம் விவரமா சும்மா தொட்டுட்டு போனா சில நேரம் குழம்பிடுவோம். நாங்க ஒரு ஆள் ரெண்டு பேர்ட்ட அந்த சட்டங்கள் இப்படி சொன்ன இப்படி சொன்ன போக போக்குள்ள அது அங்கால வித்தியாசமாக பேசுறோம். அந்தந்த ஃபத்துவாக்களை தனித்தனியாக நான் பேசுறேன். அந்த வீடு சம்பந்தமானது, காணி சம்பந்தமானது, வாகனம் சம்பந்தமானது, எங்கட வியாபாரத்துடைய முதல் சம்பந்தமானது, இதெல்லாம் எப்படி பார்க்கணும், இது இது அளவுக்கு மிச்சமானது, இது இதுல இருந்து ஹஜ்ஜுக்கு எடுக்கப்படணும் என்றிருக்கிறத எப்படி பார்க்கணும் என்றது தனித்தனியாக பேசுறேன் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் இதுல கடன்களை விட மேல் மிச்சமாக இருக்கணும் என்றதை பொதுவாக சொல்றேன். கடன் என்று வாரத்தால் நான் சொல்றேன், இன்றைக்கு எல்லாரும் கடனாளி மாதிரி தான் நீக்கிறோம். இன்றைக்கு அது கடன் தலைப்புல ஒண்டிக்குது, எல்லாரும் கடனாளின்றதுனால அது கடன் இல்லைன்னு யோசிக்கவும் இயலாது. இன்றைக்கு ரொட்டேஷன் பண்றது அதுவும் கடன் தான், அதுலயும் நாங்க கவனமாக இருக்கணும். ஒன்று எங்களுக்குரிய அதை நிவர்த்தி செய்யறதுக்குரிய ஏற்பாடுகள் இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை, அதுவும் கடன் தான் என்றதை மனசுல வச்சுக்கொள்ளணும். அடுத்தது வீடு, வீட்டை விட மேல் மிச்சமாக இருக்கணும். இதுலையும் நான் சொல்றேன், ஒன்று சொந்த வீடு என்று ஒன்று இருக்குது, ஒன்று வாடகை வீடு என்று ஒன்று இருக்குது. ஒருத்தர் வீடு வாங்கணும் என்று சொல்லி அது வீடு கட்டணும் என்று சொல்லி சல்லி சேர்க்கிறார். இதுவும் ஃபத்வாக்கள்ல ஷாஃபிஈ மதுஹபுடைய அடிப்படையில உள்ள செய்திகள். ஒருத்தர் கட வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் என்று சல்லி சேர்த்து கொண்டிருக்கிறார். இன்னும் அதுல அந்த வேலைப்பாடுகளை ஆரம்பிக்கல. ஒரு சல்லி சல்லியாகவே இருக்குது, பணம் பணமாகவே இருக்குது. ஹஜ்ஜுடைய காலமும் வருகிறது. ஒரு உண்மையிலே வாடகை வீட்டில் இருக்கிறார், சொந்த வீடு வாங்கணும் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறார், சொந்த வீடு கட்டணும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார், அதுக்கு தான் சல்லி சேகரிக்கிறார். ஆனாலும் அந்த சல்லி சல்லியாகவே இருக்கும் நேரத்துல இவர் ஹஜ்ஜுடைய காலம் கடக்குமாக இருந்தால் இவர் மீது ஹஜ்ஜு வாஜிபாக ஆகிடும். சொந்த வீடு என்றது நிபந்தனை இல்லை. இவர் அதுக்கிடையில் அந்த சல்லியை பாவிச்சுட்டார், ஏதாவது ஒன்று கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்தார் அல்லது வீட்டுல அஸ்திவாரத்தை போட்டார், ஏதாவது ஒன்று செஞ்சார் என்றால் விஷயம் வேறு. அது அல்லாம ஹஜ்ஜுடைய காலத்திலையும் இது பணமாக இருக்குமாக இருந்தால் நாங்க அதை எப்படி யோசிக்கிற, ஒரு வருஷம் ஒரு ஊர் கட்டுறதுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள எப்படி அதை செஞ்சு கொள்ள முறையாக தள்ளி சேர்த்துட்டு தானே வீட்டுற வேலைகளை ஆரம்பிக்கணும். இன்றைக்கு ஒரு சாதாரணமாக பஜார்ல வீடு வாங்குறதாக இருந்தால் ஒரு கோடிக்கு குறைய எடுக்க இயலாது. அப்ப அந்த சல்லி என்றது ஹஜ்ஜி கடமையான ஹஜ்ஜ சல்லியோ விட கூடுதலான சல்லி தானே என்று நாங்க யோசிக்கலாம். ஆஹ் அது சம்பந்தமான ஃபத்வா, இப்படியான ஒரு நிலைப்பாட்டுல இருந்து கேட்டவங்களோட ஃபத்வாவையும் நான் இன்ஷா அல்லாஹ் ஷாஃபிஈ மதுஹபுடைய அடிப்படையில் ஞாபகப்படுத்துறேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது வேலைக்குரிய ஆட்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் அது அந்த காலத்து ஃபிக்ஹுடைய சில விஷயங்கள் எங்கட காலத்தோட எப்படி அதை மென்ஷன் பண்றது என்றது மீக்குது. இது சல்லி வந்துட்டு எங்கட வீடு, எங்கட வாகனம், எங்கட என்ன அவசியமான வாகனம், எங்கட குடும்பத்துடைய செலவு, போக்குவரத்துடைய அந்த செலவு, இது அந்த போக்குவரத்துடைய செலவு வந்துட்டு இவைகளை விட மேல் மிச்சமாக இருக்கணும். அடுத்தது கடன், கடனை விட மேல் மிச்சமாக இருக்கணும் என்றது. அடுத்தது ரெண்டாவது நிபந்தனை, மூன்றாவது நிபந்தனைகள் எல்லாம் எங்கட இந்த அதாவது விமான பிரயாணம் என்றதுனால அவைகள் சம்பந்தம் இல்லை. ஒன்று பாதையுடைய பாதுகாப்பு, மூணாவது தண்ணீருடைய அல்லது சாப்பாட்டுடைய பாதையில இடைநடுவில் இருக்கக்கூடிய வசதிகள், அடுத்தது பிரயாணத்துல வாகனிக்கிறதுக்கு இவர் எந்த விதமான சிரமமும் இல்லாம வாகனிக்க முடியுமான ஒரு நிலைமை, அடுத்தது வந்துட்டு இவருக்கு அந்த காலம், இவர் சல்லி வந்து கைக்கு கிடைக்கிறதும் இவர் ஹஜ்ஜுக்கு போய் சேர்றதுக்கும் உள்ள கால ஒரு ஒரு முடியுமான காலமா இருக்கணும். எங்கட நாட்டை பொறுத்தளவுல அந்த இதெல்லாம் மீக்குது, அந்த கோட்டாவெல்லாம் மீக்குது, அந்த இதெல்லாம் எடுத்து இவர் கொடுக்குற அளவுக்குள்ள காலத்துக்கு பிறகுதான் இவருக்கு சல்லி கைக்கு வந்து சேருது என்றால் இவர் குற்றவாளியாக ஆக மாட்டார். ஹஜ் சல்லி கைக்கு வந்து சேர்ந்தது இவருக்கு இதுக்கு பின்னால ஹஜ்ஜுக்கு எப்படி ட்ரை பண்ணாலும் போய் சேர இயலாது என்றிருந்தால் அப்ப அந்த அமைப்புல ஒரு குற்றவாளியாக ஆக மாட்டார். அவருக்கு அந்த வருஷம் வாஜிபாக இருக்கவும் மாட்டுச்சு. அடுத்த வருஷம் அதே ஒரு சல்லி பணத்தோட வசதியோட ஈப்பாராக இருந்தால் கடமையாக ஆகும் என்பது. அடுத்தது வாகனத்துடைய விஷயங்கள் வருகிறது. ஆறாவது அந்த அதோட மேல்மிச்சமான ஒரு நிபந்தனையாக பெண்களுடைய விஷயத்துல மஹரமான ஆண் உடைய அந்த செய்திகள் சொல்லப்படுகிறது. இப்ப இந்த இயலுமை என்று சொல்றதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதை பார்க்கறதோட இந்த நான் சில சில விஷயங்களை தொட்டுட்டு போனேன், இதெல்லாம் பத்துவாக்களோட சம்பந்தம், இதெல்லாம் தற்கால பத்துவாக்களோட சம்பந்தம் என்று அந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாங்க வரக்கூடிய வகுப்புல அந்த ஃபத்துவாக்களை தான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எங்கட இந்த தற்கால ஃபத்துவாக்கள் என்ன, இந்த வீடு ஒரு இதுவரைக்கும் ஹஜ்ஜுக்கு போகல, வீட்டை ஒரு நாலு அஞ்சு கோடிக்கு மேல கட்டி கொண்டு போறார், ஒரு காணிக்கு மேல ரெண்டாவது மூணாவது காணி வச்சிருக்கிறார், இன்னும் ஹஜ்ஜுக்கு போகல, வாகனம் இவர் கோடிக்கணக்கான பொறுமதியான வாகனம் வச்சிருக்கிறார், இன்னும் ஹஜ்ஜுக்கு போகல, ஒரு கடை ரெண்டு கடை ஆகுது, இன்னும் ஹஜ்ஜுக்கு போகல, இவருடைய வியாபாரத்துடைய முதல் பல கோடிக்கணக்கில் இருக்குது, இன்னும் ஹஜ்ஜுக்கு போகல, இவருக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது சொத்துகள் இருக்குது என்றிருந்தால், பெண்களை பொறுத்தளவுல அவசியம் பாவிக்கக்கூடிய நகைகள் இருக்குது, அதுலயும் இவங்கள்ட்ட நகை நகை என்று வார நேரத்தில் அதிகமான நகை வச்சிருக்கிறாங்க, அல்லது பெண்களுக்கென்று சில சொத்துகள் அவங்களோட குடும்பத்தால வந்த அனந்தர சொத்துகள் ஈக்கும், அந்த சொத்துகள் பெண்கள்ற பேர்ல இருக்குது, அதோட மஹரமான ஒரு ஆணுடைய உதவி மீக்குது என்றிருந்தால் அப்ப அந்த பெண்ணுடைய எந்த அளவு எந்த அளவுக்கு அவங்களோட நகையோ ஏனைய சொத்துகளோ இருந்தால் அவங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாகும். இந்த செய்திகளை அந்த ஃபத்வாக்களை இன்ஷா அல்லாஹ் வார கிழமை பார்ப்போம். நீங்க அந்த குரூப்புடைய விஷயத்தை ஏழும் என்றால் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய ஃபத்வாவிலை தெளிவாக பார்த்துக்கொள்ளும். தமிழ் மொழியில நிற்குது, ஆங்கிலத்திலே நிற்குது, அதை பார்த்துக்கொள்ளும் இன்ஷா அல்லாஹ். நாங்க இந்த வகுப்பை இதோட முடிச்சுக்கொள்ளும். ஏதாவது கேள்விகள் இருந்தா இப்ப இது இதோட சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தா கேளுங்க, உடனே சொல்ல முடியுமானவர்கள் இருந்தா சொல்லுவோம், அல்லது அடுத்த வகுப்போட சம்பந்தப்பட்டவைகளாக இருந்தா அடுத்த வகுப்புல அதை ஞாபகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ்.